ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is blockbuster record T R P create பண்ணியிருக்காங்க. இதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழுடைய சரிகமபா லிட்டில் சாம்ஸோடைய அர்பன் டிஆர்பி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிசீவ் ஆச்சு. வீக் ஃபிஃப்டியோடைய டிஆர்பி ரேட்டிங்ஸ் இவ்வளோ நாள் ஆக்சுவலாக சரிகமபா இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஃபோர் ப்ளஸ்னு சொல்லிட்டு எவ்ரி வீக் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே போகிறாங்க. பட் இந்த வாரம் அதையும் விட ஒரு படி தாண்டி சண்டே எபிசோட் இருக்கு இல்லையா, அந்த எபிசோடோடைய ரேட்டிங்ஸ் வந்து அர்பனில் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் அப்படின்ற ஒரு பெரிய ஹியூஜ் டிஆர்பி வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. Saturday episode four point eight six தான், சண்டே தான் six point six five. So ஓவராலாக பார்க்கும்போது T R P five point seven six வந்து கிரியேட் பண்ணி ஒரு ரெக்கார்டே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ டூ இருந்தாங்க வீக் ஃபார்ட்டி நைனில். வீக் ஃபிஃப்டியில் ஃபைவ் பாயிண்ட் செவன் சிக்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் கிட்ட வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அர்பனில். அது பர்டிகுலராக எந்த எபிசோட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் செக் பண்ணலை. பார்த்ததுமே வந்து கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு, இந்த அளவுக்கு ரேட்டிங்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி மகாநடிகுமே வந்து லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல improvement three point four zero score பண்ணியிருக்காங்க. ஈவன் அர்பனில் சீரியல் ரேட்டிங்ஸுமே கிடைச்சிருச்சு. லாஸ்ட் வீக்கை விட எல்லா சீரியல்ஸுமே இன்க்ரீஸ் ஆக்கியிருக்காங்க, பிரைம் டைம் சீரியல்ஸ் எல்லாமே. ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஹோல் டீம் ஆஃப் சரிகமபாக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஃபைவ் பாயிண்ட் செவன் சிக்ஸ் அப்படின்ற ஒரு பிளாக் பஸ்டர் டிஆர்பியை வீக் ஃபிஃப்டியில் கொடுத்துருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.